பண கஷ்டங்கள், பண தரித்திரம்னு சொல்லுவோம் நம்ம. பண கஷ்டங்கிறது வேற, பண தரித்திரம்ங்கிறது வேற. அந்த பணம் தங்காமல் இருக்கிறது காரணம் தரித்திரம்னு சொல்லுவோம். பணம் பிரதானமாகி போச்சு. பணம் இல்லைன்னா எதுவும் இல்லை. பணம் இருந்தால் தான் மதிப்பு மரியாதைகள் எல்லாமே. இந்த பண தரித்திரம் விலகணும்னா ஒரு மூணு பொருளை நம்ம எரிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மூணு பொருளை போட்டு எரிச்சிட்டோம்னா இந்த பணம் சம்பந்தமான தரித்திரம், பணத்தை சேர விடாமல் பண்ணுறது. நம்ம உழைச்சாலும் நிற்காது, நம்மளுடைய தரித்திரங்கள்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஆனால் இது ஒரே தடவையில் செய்ய நடக்காது. ஒரு வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பண கஷ்டங்கள், பண தரித்திரம்னு சொல்லுவோம் நம்ம. பண கஷ்டங்கிறது வேற, பண தரித்திரம்ங்கிறது வேற. இந்த பண தரித்திரம் விலகணும்னா ஒரு மூணு பொருளை நம்ம எரிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மூணு பொருளை போட்டு எரிச்சிட்டோம்னா இந்த பணம் சம்பந்தமான தரித்திரம் விலகிடும் நமக்கு. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கைக்கும் நான் அடிக்கடி சொல்கிறது தான், பணம் பிரதானமாகி போச்சு. பணம் இல்லைன்னா எதுவும் இல்லை. பணம் இருந்தால் தான் மதிப்பு மரியாதைகள் எல்லாமே. அப்போது நமக்கு அந்த பணத்துக்கு வ பணம் தங்காமல் இருக்கிறதுக்கு காரணம் தரித்திரம்னு சொல்லுவோம். முதல்ல நம்ம உழைக்கணும், அது வேறு விஷயம். உழைச்சி சம்பாதிக்கணுங்கிறது வேறு. அதுக்கெல்லாம் இருந்தும் பணம் தங்கலை தரித்திரமாகுதுன்னா அந்த தரித்திரத்தை எடுக்கிறதுக்கு தான் அந்த மூணு பொருளை போட்டு எரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பண தரித்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். என்னென்ன வேணும் அதுக்கு? எள்ளு, இந்த கருப்பு எள்ளு இருக்குல்ல, நம்ம இதுக்கெல்லாம் போடுவோமே, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருப்பு எள்ளு, முறுக்குக்கெல்லாம் கூட போடுவாங்க. இந்த எள்ளு வேணும். ஒரு புடி எள்ளு நம்ம கடையிலேருந்து வாங்கிக்கலாம். வாங்கி வீட்டில் வச்சுருக்கணும். ஒரு ஒரு வாரமாவது வீட்டில் இருக்கணும். ஏன்னா வீட்டில் இருந்து எடுக்கணும், அது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து உடனே செய்யக்கூடாது. அது அது வேணும். அடுத்தது கடுகு. கடுகு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் பாருங்க. இந்த கடுகு நமக்கு வீட்டில் வீட்டில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறத எடுக்கலாம். நல்லா ஒரு புடி இருக்கணும், ஆனால் அது மாதிரி வச்சுங்க. அடுத்தது கல் உப்பு வீட்டில் பயன்பாட்டில் இருக்கும். நிறைய வீட்டில் இல்லை, எல்லாம் சால்ட்டாக போச்சு. இருந்தாலும் கல் உப்பு தான் பண்ணணும். இந்த மூணுத்தையும் ஒரு புடி ஒரு புடி எடுத்துங்க. எடுத்து ஒரு கிணத்துல வச்சுக்கலாம். இந்த மூணு பொருள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம தலை வாரினோம்னா அந்த முடி உதிரும் பாருங்க, கீழெல்லாம் வீட்டுக்குள்ளே முடி கிடக்குமே, தலை வாடுற முடி, அந்த உதிர்ந்த முடி, அதுவும் சேகரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக தேங்காய் நார். நம்ம இப்போ தேங்காய் முழு தேங்காய் வாங்கினோம்னா அந்த குடுமி இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம் நார். அதையும் இதில் இதில் இந்த பொருளோடு சேர்த்துக்குங்க. இது போக நம்ம வீட்டில் ஏதாவது கந்தல் துணி, நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு பழைய துணி கிழிஞ்சி நஞ்சி இப்படி இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி கந்தல் துணி, குறிப்பாக கந்தல் துணி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் பயன்படுத்துறது இந்த நைட்டி. அந்த நைட்டி எல்லாம் நல்லா நல்லா புது புது ட்ரெஸ் எல்லாம் நிறைய வச்சுருப்போம். நைட்டி மட்டும் கந்தலும் கோலமாக தான் போட்டுருப்போம் வீட்டில். ஏன்னா அது வீட்டில் தானே இருக்கிறோம். நான் கூட நிறைய பேரை கேட்டிருக்கிறேன், என்னங்க இப்படி இருக்குது, என்ன வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு. இந்த வீட்டில் தானே இருக்கிறோம் வீட்டில் தானே இருக்கிறோன்றதுக்காக கந்தலும் கோலமுமாக இருந்துடுறது தான் நிறைய பேருடைய வழக்கம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் இருந்தாலும் கடாட்சமாக தான் இருக்கணும். இப்படி ரொம்ப பழசு பிஞ்சு அதெல்லாம் போடக்கூடாது. இதை பற்றி நம்ம தனியாக பேசியிருக்கேன், அப்புறம் வேணால் வேறு வீடியோ போடுவோம். இப்படி அதில் அதில் கொஞ்சம் துணி. இப்போ பாருங்கள், இந்த இந்த பொருளெல்லாம் ஒரு அஞ்சாறு பொருள் இப்போ சேர்ந்துச்சா, இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. இந்த கந்தல் துணியிலே கட்டிக்கலாம். இந்த கந்தல் துணியிலேயே கட்டிட்டு அதில் ஏதாவது நம்ம கெரசின் கிருஷ்ணாலோ அல்லது கொஞ்சம் பெட்ரோலோ இல்லை எரியக்கூடிய பொருளாக எது எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு பாண்டில் வச்சு மொட்டை மாடியிலையோ வீட்டுக்கு வெளியிலையோ எங்கேயாவது உங்களுக்கு சௌரியப்படுற இடத்துல வச்சு எரிச்சு விட்டுடுங்க. இப்போ அது எரியும். அது எல்லாம் எரிஞ்சவொடனே தூக்கி எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா கொட்டிடலாம். இல்லை தண்ணியில் கரைக்கிறது நல்லது, கால் படாத இடத்துல கொட்டலாம். இது மாதிரி ஒரு மூணு முறை செய்யணும். நம்ம செய்தோம்னா நமக்கு இந்த பணம் சம்பந்தமான, அதாவது தரித்திரம், பணம் சம்பந்தமான தரித்திரம் நம்மளை விட்டு போயிடும். அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா இதுக்கு வந்து பணம் ச தரித்திரம், பணத்தை சேர விடாமல் பண்ணுறது, நம்ம உழைச்சாலும் நிற்காது. அப்போ இந்த விஷயத்தை இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மூணு பொருளை நம்ம எரிச்சிட்டோம்னா நம்மளுடைய தரித்திரங்கள்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஆனால் இது ஒரே தடவையில் செய்ய நடக்காது. ஒரு மூணு குறைஞ்சது மூணு வாட்டி. ஆனால் ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்துக்கிட்டே வரலாம், ஒன்றும் பெரிய செலவு இல்லைல்ல. இப்படி செய்துட்டு வந்தோம்னால் நமக்கு தரித்திரங்கள் விலகிடும், பண சம்பந்தமான தரித்திரம் விலகி சுபம் ஏற்படும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.